கைனூர் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம். அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் கைனூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் ஆதிதிராவிடர் ஆரம்ப பள்ளி அருகில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் முன்னிலை வகித்தார். ஊராட்சி செயலாளர் கமலக்கண்ணன் வரவேற்றார். கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 2022-23 ஆண்டு பயனாளிகளிடம் ஆவணங்கள் சரிபார்த்து பணிகளை கள ஆய்வு செய்து தயாரித்த சமூக தணிக்கை அறிக்கை வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 100 நாள் வேலை திட்டத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து பேசினர். இதில் சமூக தணிக்கையாளர் கணேசன் உள்ளிட்ட 5 பேர் கொண்ட வல்லுநர் குழு, ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் செந்தில்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர், வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.